வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் சூப்பராக ஹெல்த்தியானதாக ஆயில் இல்லாத நல்ல ஒரு டிஃபன் மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு செய்யலாம். பாருங்கள், பச்சை பயிறு நான் 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு 2 ஹவர் ஊற வச்சுக்கலாம். நல்லா கல்லெல்லாம் பார்த்துட்டு நல்லா அரைச்சி நல்லா தண்ணியில் கொட்டி ஒரு 2 ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் இதை என்ன செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பர், ரொம்ப சத்தானது, எல்லாருமே சாப்பிட்லாம். ஆயில் இல்லாத சூப்பராக ஒரு டிஃபன், சாயந்தரம் டிஃபனு குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம் சாயந்தரம். வாங்க, 2 ஊறிடுச்சு பச்சை பயிறு. 5 மணி நேரம் நல்லா விவசாய பச்சை பயிறு வாங்கிட்டு வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஆனால் நெய்ஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப கெட்டியாக அரைக்கணும். இதுலேயே உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான சத்து, எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. 5 மணி நேரம் ஊறிருக்கு பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஊறணும். இப்போ நம்ம இதுலேயே உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடலாம், பெரிய ஸ்பூனில் உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். சூப்பர். ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வரதுக்குள்ளே தண்ணி சூடாகட்டும். அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இது மாதிரி சொர சொரன்னு கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இந்த இட்லி குண்டானில் இட்லி ஊற்ற வைக்கிற மாதிரி ஊற்றி வச்சுக்கணும். நம்ம இட்லி செஞ்சு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப ரொம்ப சத்தானது, டேஸ்ட்டு ரொம்ப சத்து. நம்ம இது துணி போட்டு ஊற்றலாம், எண்ணெய் தொடவி ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் தொடவி ஊற்றிடலாம். எண்ணெய் தொடவிக்கலாம், துணியில் ஊற்றலாம், நல்லா இருக்கும். இட்லி ஊற்றுற மாதிரி தான். நல்ல சூப்பராக நல்ல சத்து இது, ஹெல்த்தியான சத்து. எல்லாம் ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதே மாதிரி இன்னொரு தட்டு ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். பாருங்கள், 2 தட்டு ஊற்றி வச்சாச்சு. இட்லி ஊற்றி வைக்கிற மாதிரி ஊற்றி வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வந்தாலே போதும், நிறைய நேரம் தேவையில்ல. அது வெந்த உடனே எடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அது வேகத்துள்ளார நமக்கு அதுக்கு என்னென்ன தேவைன்னு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்துச்சு. இதை எடுத்து நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் பார்க்கலாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. செம்ம சூப்பராக ஹெல்த்தியான சத்து. இதை எடுத்து இப்போ கொட்டிட்டு நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு வரலாம். ஆற வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
பாருங்க, அவ்வளோதான், இட்லி மாதிரி வந்துச்சு பாருங்கள். அப்படியே செண்டு செண்டா. இதை நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டலாம். சூப்பராக நல்லா ஆற வச்சு இதை நல்லா உதுத்தி விட்டு எடுத்துக்கணும். ஆற வச்சு ஊற்றி விட்டு எடுத்துக்கலாம். வச்சு இதை ஆற வச்சுட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஃபேன் காற்றுல பாருங்கள், நல்லா உதிர்த்து விட்டு ஆற வச்சு சூப்பராக ஊற்றி விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பச்சை பயிறு உப்புமா செய்ய போகிறோம் இப்போது. சூப்பராக சைடிஷ் சாயந்தரம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுனால தரலாம். நம்ம டிஃபன் மாதிரி காலையில் சாப்பிட்லாம், சாயந்தரம் நைட்டுக்கு கூட சாப்பிட்லாம். சூப்பராக பாருங்கள், அப்படியே ஊற்றி விட்டு பல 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 பலன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலான்னு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி உப்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து இட்லி குண்டான் ஊற்றி இட்லி மாதிரி ஊற்றி வச்சு அதுக்கு எடுத்து வெந்த உடனே நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நல்லா ஊற்றி விட்டோம்னா இந்த மாதிரி உதிரி ஆகிடும். இப்போது அதுக்கு தாளிக்கிறதுக்கு வானல் வச்சாச்சு. கொஞ்சம் நல்ல எண்ணெய் நல்லா கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். பெரிய ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நிறைய வெங்காயம் போடணும். உங்களுக்கு சீரகம் விருப்பம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு பாருங்கள், 2 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கட்டாயம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா. நல்லா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்ட உடனே நல்லா செவந்த உடனே கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுட்டு இந்த காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா நான் வந்து 2 டம்ளர் பச்சை பயிருக்கு 5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை, நான் குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணால் போட்டுக்கோங்க. அதே மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா மஞ்சத்தூள் போடாதீங்க. மஞ்சத்தூள் ரொம்ப நல்லது, ஜீரண சக்தி. அதனால் மஞ்சத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். அந்த எண்ணெயிலே போட்டுக்கோங்க, இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். தனியாலாம் போடாதீங்க. எண்ணெயில் போட்டிங்கன்னா தான் அந்த பச்சை வாசனை போயிடும். மஞ்சத்தூள் போட்டால் பாருங்க, நான் ஒரு 6-7 வெங்காயம் பொடி பொடியாக சன்னமாக அறுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் நிறைய போடணும். சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா வெங்காயம் வதக்கட்டும். அதுக்கு தான் எண்ணெய் நிறைய ஊற்ற சொன்னேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிக்கணும். நல்லா நான் ஒரு 6-7 வெங்காயம் அப்படியே சன்ன சன்னமாக கட் பண்ணி அரிஞ்சிட்டேன் பாருங்கள். சூப்பராக. அவ்வளோதான் பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கிறத இதில் எடுத்து கொட்டிக்குவோம். செம்ம சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்களேன். இதை நல்லா கிளறிக்கணும். நல்லா கிளறணும். நீங்கள் கொட்டினவுடனே கிளறி எடுத்து வச்சிடாதீங்க, டேஸ்ட் வராது. சூப்பராக இருக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். இது நல்ல ஹெல்த்தியான சத்து. பச்சை பயிறு ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரியும், நல்ல சத்து, செம்ம சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வாங்க, சூப்பராக பச்சை பயிறு உப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்குது. வித்தியாசமாக, ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும்.